வணக்கம். மேற்கண்ட அந்த டெல்லி சுல்தானியம் என்ற பாடத்தின் தொடர்ச்சி. பொறுத்துக. துக்ரில் கான் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, மீரட், பஞ்சாப் இந்த பகுதிகளுக்கு ஆளுநராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துக்ரில் கான். அடுத்தது அலாவுதீன் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காராவின் ஆளுநர். அலாவுதீன் காராவின் ஆளுநர். அடுத்தது பகுல் லோடி இவர் யார் என்னவா இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சிர்கந்தின் ஆளுநர், சிர்கந்த் என்ற பகுதியின் ஆளுநர். கிசிர் கான் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் ஆளுநர். அப்போ இந்த ரெண்டாவது தான் வந்து சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அடுத்த 31, துருக்கிய பிரபுக்கள் ரஷ்யாவை வெறுக்க காரணம் என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து துருக்கியர் அல்லாத பிரபுக்களுக்கு ஆதரவாக இருந்ததால், அதனால வந்து துருக்கிய பிரபுக்கள் ரஷ்யாவை வெறுக்க காரணம். அடுத்தது 32வது கேள்வி, காலத்தின் அடிப்படையில் ஆட்சி புரிந்தவர்களின் சரியான வரிசை முறை என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதுக்கு பதில் வந்து இரண்டாவது இது. ஃபர்ஸ்ட் யாரு? குத்புதீன் ஐபக், அதுக்கப்புறம் இல்துமிஷ் வராரு, அதுக்கப்புறம் அவருடைய பொண்ணு ரசியா சுல்தானா ரசியா வராங்க, அதுக்கப்புறம் நான்காவது பால்பன். இதுதான் கரெக்டான வரிசை. அடுத்து 33வது கேள்வி, டேஷ் என்பவரின் மகள் ரசியா சுல்தானா யார் பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் அவங்களுடைய மகள் தான் வந்து ரசியா சுல்தானா. 1236ல இருந்து 40 வரைக்கும் சுமார் 4 ஆண்டுகள் ஆட்சி புரிவாங்க. அடுத்து 34வது கேள்வி. 34வது கேள்வி பொறுத்துக. அடிமை வம்சம், அடிமை வம்சத்தில் யார் இருக்கிறா கீழே இருக்கிறவங்கள பார்த்தா பால்பன். கில்ஜி வம்சம் ஜலாலுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி ரெண்டாவது. துக்ளக் வம்சம், துக்ளக் வம்சத்தில் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக், மேலே இருக்கிறது ஃபெரோஷா துக்ளக். லோடி வம்சம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடைசி அரசர் பாபரால் வீழ்த்தப்படும் இப்ராஹிம் லோடி. அடுத்து 35வது கேள்வி, இந்தோ சாரசானி கலை வடிவத்தில் கட்டப்படாத கோட்டை எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை. அதுதான் வந்து இந்தோ சாரசானி கலை வடிவத்தில் கட்டப்படாத கோட்டை. அடுத்து 36, சுல்தானியர்களில் முதல் பெண் அரசி டேஷ் ஆவார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ரசியா சுல்தானா. இவங்க தான் முதல் பெண் அரசி ஆவார். அடுத்து 37வது கேள்வி, கூற்று மங்கோலிய செங்கிஸ்கானின் தாக்குதலில் இருந்து இல்துமிஷ் தன் நாட்டை காத்தார். ஆமாம், கரெக்ட். குவாரிசம் ஜலாலுதீன் என்பவருக்கு இல்துமிஷ் அடைக்கலம் தர மறுத்தார். இதனால செங்கிஸ்கான் வந்து மத்திய ஆசிய பகுதியை நோக்கி சென்று விட்டார். அதனால செங்கிஸ்கானின் தாக்குதலில் இருந்து டெல்லியை இல்துமிஷ் காத்தார். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரியாக விளக்குகிறது, சரியானது. அடுத்த 38வது கேள்வி, கீழ் வருவனவற்றுள் சரியான கூற்று மற்றும் கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். 38வது கேள்வி, இல்துமிஷ் தனது படைகளில் பணியாற்றியவருக்கு இக்தாக்கள் நிலங்களை வழங்கினார். சரி. இக்தா என்பது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய உயர் பதவிக்காக கொடுக்கப்பட்ட நிலமாகும். நிலத்தை பெற்றவர் இக்தாதார் அல்லது முக்தி என்று அழைக்கப்பட்டார். சரியானது. இக்தாதார் தனக்கு வழங்கப்பட்ட நிலத்திலிருந்து வரி வசூல் செய்து கொள்ள அனுமதிக்கப்படுவார். அப்போ 1, 3, 4 சரியாக உள்ளது. 38க்கு. அடுத்து பொருந்தாததை தேர்வு செய்க. எது வந்து இதில் பொருந்தவில்லை அப்படின்னு பார்க்குறோம். அதில் யாருன்னா கியாசுதீன் துக்ளக். இவர் வந்து துக்ளக் வம்ச அரசர். மீதி எல்லாமே ஐபக்கும் இல்துமிஷும் கியாசுதீன் பால்பனும் அடிமை வம்சத்தை சார்ந்த அரசர்கள். அடுத்து 40வது கேள்வி, கூற்றை ஆய்க, கூற்றை ஆராய்க. அடுத்தது தைமூர் டெல்லியை தாக்கி சூறையாடி மாபெரும் மனித படுகொலையை அரங்கேற்றினார் 1398. சரி. இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகளை ஃபிரோஷா துக்ளக் ரத்து செய்தார். இதுவும் வந்து சரி. மூன்றாவது பாயிண்ட், கியாசுதீன் துக்ளக் தனது மகள் ஜூனா கானை வாரங்களுக்கு எதிராக போரிட அனுப்பி வைத்தார். இதுவும் வந்து எனது கூற்று சரியாக உள்ளது. முகமது பின் துக்ளக் நிலவரியை தானியமாக வசூல் செய்யும் முறையை பின்பற்றினார். கண்டிப்பாக வந்து இது தவறானது. நான்காவது தவறானது. அடுத்து 41வது கேள்வி, கூற்று 1 மியோக்கள் மீவாட்டை சார்ந்தவர்கள். அடுத்து கூற்று 2 மியோக்கள் வடமேற்கு ராஜபுத்திர முஸ்லிம் இனத்தவர்கள். ஆமாம், இதுவும் கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரியாக உள்ளது. அடுத்து 42வது கேள்வி, தவறான இணையை கண்டறிக. ஃபெரோஷா துக்ளக் 1388 சரியாக உள்ளது. முகமது பின் துக்ளக் பார்த்தீங்கன்னா 1351 சரியாக உள்ளது. அலாவுதீன் கில்ஜி 1716 1296 பதவிக்கு வந்திருப்பார். குத்புதீன் ஐபக் 1210. அப்போ தவறானது அலாவுதீன் கில்ஜி. அடுத்து 43வது கேள்வி. இந்த 43வது கேள்வி, தவறான இணையை கண்டறியவும். சுல்தான் கைகூபாத் என்ற பெயரில் நாட்டை ஆண்டவர் ஜலாலுதீன் கில்ஜி ஆவார். சரி. முகமது பின் துக்ளக் மிகவும் கற்றறிந்த மனிதர், ஆனாலும் அவர் குரூரம் நிறைந்தவர். ஆமாம், முட்டாள்களின் அரசர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஃபெரோஷா துக்ளக் 1200 புதிய தோட்டங்களை உருவாக்கினார். தோட்டங்களை நிறைய உருவாக்கினார், நகரங்களையும் நிர்மாணித்தார். கிபி 1489 பஹுல் லோடியை தொடர்ந்து அவரது மகன் இப்ராஹிம் லோடி அரசராக பதவியேற்றார். பஹுல் லோடியை தொடர்ந்து வந்து யார் வருவார்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. அவர் வந்து ஆக்ரா என்ற நகரத்தை நிர்மாணித்திருப்பார். அடுத்து 44வது கேள்வி. 43ல இந்த நான்காவது இதுதான் வந்து தவறானது.
அடுத்து 44வது கேள்வி, வங்காளம் சுதந்திர அரசான ஆண்டு எது? எந்த ஆண்டுல வங்காளம் சுதந்திர அரசானது? 1346ஆம் ஆண்டு. அடுத்து 45வது கேள்வி, முகமது பின் துக்ளக்கிடம் படை வீரராக பணியாற்றியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பாமினி அரசர்கள். அவங்களாம் வந்து முகமது பின் துக்ளக்கிடம் படை வீரராக பணியாற்றினார். பின்பு அவங்க தன்னை சுதந்திர அரசராக அறிவித்துக் கொண்டனர். அடுத்த 46வது கேள்வி, தௌலதாபாத் என்பது டேஷ் பகுதியை குறிக்கும். இந்த தௌலதாபாத் அது வந்து முன்னாடி எந்த பகுதியை குறிக்கும் பார்த்தா தேவகிரி. இதை தான் வந்து தலைநகராக முகமது பின் துக்ளக் மாற்றுவார், தேவகிரி. அடுத்து கீழ்கண்டவற்றுள் அடிமை வம்சத்தை சேராத சுல்தானிய அரசர் யார்? யார் என்பதை ஜலாலுதீன் கில்ஜி. அவர் வந்து கில்ஜி வம்சத்தை தோற்றுவித்திருப்பார் 1290ஆம் ஆண்டு. அடுத்து 48வது கேள்வி, முகமது பின் துக்ளக்கின் உண்மையான பெயர் என்ன? அவரோட உண்மையான பெயர் வந்து ஜூனாக்கா. இதுதான் முகமது பின் துக்ளக்கின் உண்மையான பெயர். அடுத்து 49வது கேள்வி, லோடி அரச வம்சத்திற்கும் டெல்லி சுல்தானியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்த முகலாய பேரரசர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபர். யார்? இப்ராஹிம் லோடியை வீழ்த்தியிருப்பார் 1526ஆம் ஆண்டு முதல் பானிபட். அடுத்த 50வது கேள்வி, இராணுவ பணிகளுக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குடிக்கும் பாரசீக மொழி சொல் எது? பாரசீக மொழி சொல்லுன்னு கேட்டால் அது வந்து பண்டகன். இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகள். அடிமை என்பதன் அரபிய மொழி சொல் வந்து மம்லூக் என்றும் அழைப்பார். அடுத்து நன்றி. இதோட கண்டினியூ பார்க்கலாம்.